நான் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுக்காவிலேருந்து மேட்டுப்பாளையங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வரேன் சார். எங்கள் அத்தை பையன் சதீஷுங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக வந்து மலேசியாவில் ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருந்தாப்புல. 9 வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்கு வந்து தங்கச்சியுடைய கல்யாணத்தை முடிச்சுட்டு திரும்ப போனவர் தான். அதுக்கப்புறம் 9 வருஷமாக அங்கே தான் இருக்கிறாப்புல. இருந்துட்டு இடையில ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காப்புல. பணம்லாம் அனுப்பிட்டு தான் இருந்தாப்புல. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 வருஷமாக அவர் வந்து பணம் வேணும் எதுவும் எங்களுக்கு அனுப்பலை. ஆனால் ஃபோன்லாம் பேசிகிட்டு இருக்காப்புல, நல்லா தான் இருக்காப்புல. அதை பொறுத்து ஒன்றும் எங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு இது இல்லாமல் தான் இருந்தாங்க, சந்தோஷமாக தான் இருந்தாங்க. இப்போ ரீசனாக தீபாவளிக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு ஃபோன் பண்ணி தீபாவளிக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு 40,000 ரூபா பணம் போட்டிருக்காப்புல வீட்டுக்கு. நான் ஊருக்கு வரேன், தீபாவளிக்கு கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் சொன்னதே அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமாக இருந்தாங்க. தீபாவளி அன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாப்புல, அது அவருடைய தங்கச்சிக்கிட்ட. தீபாவளி அன்னைக்கு மறுநாளும் பேசுகிறாப்புல வந்துடுவேன்ட்டு. இப்போ அதை இல்லாமல் அதுக்கடுத்து ஒரு 2 நாளில் நேற்று நைட்டு ஒரு 7:30 மணிக்கெல்லாம் அந்த அவர் வேலை பார்த்த அந்த ஹோட்டலோட ஓனர் என்னென்னா கால் பண்ணி, உங்கள் அண்ணன் வந்து இறந்துட்டாப்புல, கீழே விழுந்து இறந்துட்டாப்புல அப்படின்ட்டு ஒரு முறை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்னால இறந்துட்டாரு அப்படின்றாரு. இப்போ இன்றைக்கி என்னென்னா அவர் கால் பண்ணி கேட்குறதுக்கு பையன் அவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் நாங்கள் பண்ணியாச்சு, அவருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால தான் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவனை நாங்கள் நேரில் பார்த்தே கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் ஆகுது. இப்போ நாங்கள் நேரில் அவனை பார்க்கவே முடியல, அவன் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. எப்படி இறந்தாங்கிற தகவலே எங்களுக்கு தெரியலை. நாங்கள் கிராமத்துலேருந்து வரனால நாங்கள் யாருக்கிட்ட பார்க்குறது, எங்கே போகிறதுன்னு எதுவும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியலை சார். அவனுக்கு அவங்க வீட்டில் பிறந்தது, அவனுக்கு மூத்தது ஒரு அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க மனநல பாதிக்கப்பட்டவங்க. அவங்க அப்பா ஒருத்தர் வேலை வெட்டிக்கு போக முடியாமல் கால் முடியாதவர். அவங்க அம்மா ஒருத்தவங்க தான் ரொம்ப வயசானவங்க. அவங்க ஏதாச்சும் இந்த வயல் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. இந்த ஒரு தங்கச்சி தான் அவனுக்கு, இவங்க தான் அவங்க தங்கச்சி. இந்த பொண்ணை மட்டும்தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போனானே தவிர அதுக்கப்புறம் அவன் எதுவுமே பண்ணலை. எங்கே இருக்கான் என்ன பண்ணுறாங்கிறதே தெரில. ஆனால் இப்போ அவங்க வர்ற தகவலை அவன் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அவனை உயிரோட தான் எங்களால் பார்க்க முடியல. அவரோட உடலாச்சும் எங்களுக்கு வேணும். அதுக்கு வந்து நம்ம திருவாரூர் மாவட்ட கலெக்டரும் ஐயா தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி அவனுடைய உடலையாச்சும் எங்களுக்கு வாங்கி தரணும்னு உங்கள்கிட்ட எங்களோட கையெடுத்து கும்பிட்டு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.